வணக்கம். ஜெயங்கொண்டம் முத்துவாஞ்சேரி கிராமத்தில் கடந்த நான்கு நாட்களாக குடிநீர் தட்டுப்பாடு. காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே உள்ள முத்துவாஞ்சேரி கிராமத்தில் தச்ச தெருவில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த நான்கு நாட்களாக குடிநீர் வராமல் இருந்துள்ளது. இது குறித்து ஊராட்சி நிர்வாகத்திடம் பல முறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் காலி குடங்களுடன் முத்துவாஞ்சேரி கிராமத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அரியலூர் தாப்பலூர் சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த விக்கிரமங்கலம் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததன் பெயரில் பொதுமக்கள் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.